ஹலோ எவ்ரி ஒன், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் வந்து நான் வீடியோஸ் போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு வந்து ரிப்ளை வந்து நானும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். ஆனால் வந்து இன்னுமே கமெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. என்னென்ன கமெண்ட்டு, என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Q&A question தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, பிரெஸ்ட் பெயின் எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆயிருந்தது, அடுத்து வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அடுத்து வந்து டியூ டேட் கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு எத்தனை மந்த் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்கவுங்களுக்கு இருக்கிற சிம்டம்ஸ் வந்து கேட்டீங்க. இன்னைக்கு வந்து அந்தந்த சிம்டம்ஸ் வந்து எந்தெந்த டேஸ்லேருந்து தொடங்கும், எல்லாருக்குமே இருக்குமா அந்த சிம்டம்ஸு, இல்லை ஒரு சிலவங்களுக்கு தான் இருக்குமா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னோடய டியூ டேட் வந்து நான் சொல்லிக்கிறேன். அக்டோபர் 13 வந்து டேட்டு கொடுத்துருக்குறாங்க. இன்னுமே அது வந்து கன்ஃபார்ம் ஆகலை. ஒவ்வொரு மந்த்லேயும் ஒவ்வொரு ஸ்கேன் ரிப்போர்ட்டுக்கும் ஒவ்வொரு டேட்டு கொடுக்குறாங்க. என்டி ஸ்கேனில் வந்து அக்டோபர் 10 கொடுத்தாங்க. அது அனாமலி ஸ்கேனில் வந்து அக்டோபர் 4 கொடுத்தாங்க. அடுத்து வந்து க்ரோத் ஸ்கேனில் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 11 கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு டைமுமே ஒவ்வொரு ஸ்கேன் இது கொடுத்துக்கிறாங்க. இப்போ 9th மந்தில் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கிறத வச்சு தான் என்னால் வந்து டியூ டேட் வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியும். ஆனால் இப்போ என்னோட எல்எம்பி டேட் வச்சு சொல்லக்குள்ள அக்டோபர் 13 வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆமாம், 4th month வரைக்குமே இருந்துச்சு, பயங்கரமாக ஹெவியாக இருந்துச்சு. அதையுமே நான் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து கேட்டிருந்தேன். அது வந்து நார்மல் தான் சொல்லியிருந்தாங்க. அது வந்து நம்ம வந்து பயப்பட வேணாம். கொஞ்சம் மாதிரி ஸ்மெல்லு மாதிரி வர மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்தால் அது வந்து எல்லாருக்குமே நார்மல் தான். அது வந்து நம்மளுடைய யூட்ரஸில் வந்து கொஞ்சம் அழுக்கெலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வெளியில் வரதான் அந்த ஒயிட் டிஸ்சார்ஜாக வருமே. அதுக்கு வந்து நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். அடுத்து வந்து பிரெஸ்ட் பெயின் வந்து எப்பத்துல இருந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது வந்து எனக்கு என்னது இப்போ வந்து பீரியட்ஸ் டேஸ்லேருந்து இன்றைக்கி 1ன்னா அந்த 10 டேஸ் முடிஞ்சு அந்த 16 டேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு எனக்கு ரெகுலராக வந்து எல்லா சிம்டம்ஸுமே காட்ட ஆரம்பிச்சிருச்சு. அந்த சிம்டம்ஸ் வச்சு தான் நான் வந்து 1 வீக் முன்னாடி கார்டு போட்டு பார்த்தேனே. இல்லைன்னா சிம்டம்ஸ் இல்லைன்னா நம்மளுக்கு வந்து தெரியாது. ஏன்னா நம்ம நார்மலாக வந்து நம்மளுடைய உடம்பு வந்து எந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்குதுன்னு வந்து நம்மளுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அந்த சிம்டம்ஸ் ஒவ்வொன்றையும் வச்சு தான் நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணினேன். ஒரு வேளை இந்த மாதம் கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஒரு பக்கம் வந்து நம்ம ஆசைப்படக்கூடாது, எதிர்பார்த்துட்டே இருக்கக்கூடாது. இந்த மாதம் கன்ஃபார்ம் ஆகும், அடுத்த மாதம் கன்ஃபார்ம் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்க்காத விதமாக இருக்கக்குள்ளதான் அது வந்து கன்ஃபார்ம் ஆகுமே. நாங்கள் வந்து இதுக்கு வந்து 3 வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எனக்கு இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 2 அபார்ஷன் ஆயிடுச்சு. அது வந்து ஃபஸ்ட்டு வந்து கேர்லெஸ்ஸாக விட்டாச்சு. செகண்ட் வந்து எண்டோபிக் ப்ரெக்னன்சி ஆயிடுச்சு. அது வந்து 3 மந்த்ஸ் ஆகியுமே பேபிக்கு வந்து ஹார்ட் பீட் வந்து கேட்கவே இல்லை.
ஹார்ட் பீட் வந்து எப்பப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மந்த்தில் வரும். 6 மந்த்துன்ட்டு 6 வீக்கில் வரும். இல்லைன்னா 18 வீக்ஸ் வரைக்குமே வெயிட் பண்ணுவாங்க. 8 வீக்ஸ் வரைக்குமே வெயிட் பண்ணுவாங்க. அப்படியுமே வரலன்னா அது வந்து எக்டோபிக் ப்ரெக்னன்சி ஆகிடும். நாங்களுமே 10 வீக்ஸ் வரைக்குமே நாங்கள் வெயிட் பண்ணோம். நாங்கள் ரெகுலராக செக்கப் போகிற ஹாஸ்பிட்டலை விட்டுட்டு மற்ற ஹாஸ்பிட்டல்லாம் போய் செக்கப் பண்ணோம். ஒரு 4 ஹாஸ்பிட்டலுக்கு மேலே போய் பார்த்துருப்போம். எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே அது ஒன்றே ஒன்று தான் சொல்லியிருந்தாங்க, ஹார்ட் பீட் இன்னும் வரல. இதுக்கப்புறம் வந்து உன்னோட உடம்புல வந்து அது இருக்கக்கூடாது, அது வந்து இருந்ததுன்னா உனக்கும் உயிருக்கு ஆபத்து, குழந்தைக்கும் உயிருக்கு ஆபத்து, அதனால நீ வந்து அபார்ஷன் பண்ணிடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹார்ட் பீட் வந்து உணர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது வந்து ஸ்கேனில் மட்டும்தான் பார்க்க முடியுமே, மற்றபடி நமக்கு வந்து ஹார்ட் பீட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உணரவே முடியாது. அது வந்து ஒவ்வொரு சிம்டம்ஸ் இருக்குல்ல, வாமிட் அதிகமாக இருக்கும், இல்லைன்னா தலை சுத்தல் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்குள்ள வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம், நம்மளுக்கு ஹார்ட் பீட் தான் வரப்போகுது, அதனால தான் இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு. ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து பார்த்தா ஹெவி ஃபீவராக இருக்கும். ஹெவி ஃபீவராக இருக்கக்குள்ள அது வந்து கண்டுபிடிச்சிடலாம், இதுக்காண்டி தான் அந்த ஃபீவர் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா வந்து நம்ம உடம்புல வந்து புதுசாக ஒரு உயிர் வந்து உருவாகக்குள்ள அது வந்து நம்ம உடம்பு வந்து அதை ஏற்றுக்கணும். ஏற்றுக்கலைன்னா நம்மளுக்கு வந்து நம்ம உடம்பு வந்து அதை ஏற்றுக்கிற அளவுக்கு வந்து சத்து இருந்துச்சுன்னா அது வந்து தாராளமாக ஏற்றுக்கும். அப்படி ஏற்றுக்கிற அளவுக்கு சத்து இல்லைன்னா அது வந்து ஏற்றுக்காது. அப்படின்னா எனக்குமே ஹெவி ஃபீவர் இருந்துச்சு. அடுத்து வந்து ஹார்ட் பீட் வந்து எந்த மந்த்லேருந்து நம்ம வந்து உணர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது எப்போனா 6 வீக்கில் வரும். அப்படி இல்லைன்னா ஓவலேஷன் டேட் வந்து லேட்டாக இருந்துச்சுன்னா 8 வீக்ஸில் வந்துடும். ஹார்ட் பீட் எல்லாருக்குமே கம்பல்சரி 8 வீக்ஸில் வந்துடும். 8 வீக்ஸ்க்கு அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 10 வீக்ஸ் இல்லை 12 வீக்ஸில் வந்து என்டி ஸ்கேனுன்னு ஒன்று எடுப்பாங்க. அந்த ஸ்கேனில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கிளியராக தெரிஞ்சிடும். அது இல்லாதே பேபி வந்து நம்ம உடம்புல வந்து ஃபார்ம் ஆகிருக்குது அப்படின்றது வந்து கன்ஃபார்ம் பண்ணுறது இந்த ஹார்ட் பீட் தான். ஹார்ட் பீட் வச்சு தான் டாக்டருங்களே சொல்லுவாங்க பேபி வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மூமெண்ட் வந்து எப்பத்துலேருந்து தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து நல்லா வெயிட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து 5th மந்த்தில் தான் மூமெண்ட் வந்து தெரியும். அடுத்து ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா மெலிசா ஒல்லியாக இருப்பாங்க, அவங்களுக்குலாம் 4th மந்த்லேயே தெரிஞ்சிடும். என்னோட அக்காவுக்குலாம் பார்த்தீங்கன்னா 4th மந்த்லேயே தெரிஞ்சிருச்சு. நாங்கள் அவள் 7th month வரைக்குமே நீ கன்சீவாக தான் இருக்கிறியா அப்படின்னு சொல்லி தான் கேட்டுட்டு இருந்தோம். ஏன்னா அவளுக்கு வயிறே சுத்தமாக தெரியவே இல்லை. பார்த்தா 7th மந்த்லேயே தான் டக்குன்னு வயிறு நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் அவகிட்ட கேட்டேன், எப்படி குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்குது நீ உணர்ற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவள் வந்து உள்ளே உதைக்கிற சத்தம், உதைக்கிறது இப்படி அப்படியே நெண்டுமா அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால். அப்போ நான் ப்ரெக்னென்ட் ஆகக்குள்ள 4th month முடிஞ்சுமே எனக்கு மூமெண்ட் எதுவுமே தெரியல. நான் ரொம்ப பயந்துட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இருந்து, எங்கள் அக்காவுக்கு இருந்து, எங்கள் அம்மாவுக்கு இருந்து எல்லாருக்குமே கால் பண்ணி கால் பண்ணி கேட்பேனே, மூமெண்ட்டே தெரியலம்மா 4th month முடிஞ்சிருச்சுன்னு. அப்புறம் 5th month தொடங்கி 1 வீக்கு 2 வீக்ஸ் ஆகியுமே மூமெண்ட் தெரியவே இல்லை. 5th month முடிய 1 வீக் இருக்கக்குள்ள தான் லைட்டாக எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் அது வந்து எனக்கு வந்து அது பேபியோட மூமெண்ட்டான்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியவே இல்லை. நானுமே கொஞ்சம் அப்படியே போக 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 தான் ஓ இதுதான் பேபியோட மூமெண்ட்டு அப்படின்னு 6 வீக்கில் 6 மந்த்தில் தான் எனக்கு கிளியராகவே தெரிஞ்சுது. அதனால் வந்து பேபி மூமெண்ட் தெரியலன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். கொஞ்சம் லேட்டாக தான் தெரியும். ஏன்னா ஃபஸ்ட்டு பேபின்றவங்களுக்கு வந்து லேட்டாக தான் தெரியும். இப்போ வந்து நீங்கள் கேட்ட எல்லா கொஸ்டினுக்குமே நான் வந்து ஆன்சர் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் ஏதாவது கேட்கணும், ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ வேணும் அப்படின்றத நீங்கள் போடுங்க. ஏன்னா இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். நிறைய பேருக்கு வந்து சிம்டம்ஸ் வந்து தெரியாது. நம்மளுக்கு வந்து இந்த சிம்டம்ஸ் தெரிஞ்சால் கொஞ்சம் பேர் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கலாம். கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா பேபி வந்து ஹெல்த்தாக இல்லாதவங்களுக்கு வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்கும். நானுமே வேலை ஓவராக செஞ்சோம், அடுத்து வந்து என்னோடய ஹெல்த்துமே ஓவராக சத்து இல்லை என் உடம்புக்கு. அதனால தான் எனக்கு வந்து 2 அபார்ஷன் ஆகிடுச்சு. இப்போ இந்த பேபி தங்கியுமே நாங்கள் 3 மாதம் வரைக்குமே இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டே தான் இருந்தோம். லாஸ்ட் வரைக்குமே 3 மந்த்ஸ் வரைக்குமே இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டே தான் இருந்தோம். அதனால தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நான் வேலையும் எதுவும் அவ்வளோ செய்யலை. ஏன்னா 2 அபார்ஷன் ஆனதால் சரி இது வந்து நம்ம கம்பல்சரி நம்ம கையில் தான் இருக்குது பார்த்துக்குதுன்னு சொல்லிட்டு படுத்த படுக்கையோடு தான் இருந்தேன். 3 மாதம் வரைக்குமே எந்த வேலையும் எதுவும் செய்ய மாட்டேன். சாப்பாடு மட்டுமே ஹோட்டலில் தான், காலையில் இட்லி, நைட்டுக்கு இட்லி, அது மாதிரி ஹோட்டலில் தான் சாப்பிட்டுக்கிட்டோமே. நானும் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும்தான். அதனால் 2 பேருமே ஹோட்டலில் தான் சாப்பிட்டுக்கிட்டோம். மற்றபடி வந்து வெயிட் தூக்கிறதோ இல்லை பாத்திரம் கழுவுறதோ துணி துவைக்கிறதோ வந்து எல்லாமே பொறுமையாக தான் செஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு ஏதாவது அப்படி சிம்டம்ஸ் ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து கம்பல்சரி பெட் ரெஸ்ட் எடுக்கிறது நல்லது. ஏன்னா ரொம்ப நாள் நார்மலாக மேரேஜ் ஆகி 1 மந்த்தில் 2 மந்த்ஸில் பேபி தங்குறவங்களுக்கு எல்லா வேலையும் செய்யலாம், ஒன்றுமே ஆகாது. ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் ஆகிறவங்களுக்குலாம் வெயிட் பண்ணலாம். ஒரு 3 மந்த்ஸ் வரைக்குமே வெயிட் பண்ணலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது வந்து நம்ம ஹெவியாக வேலை செய்யக்குள்ள அது வந்து நம்ம உடம்புலேருந்து இல்லாத அளவுக்கு போகிற அளவுக்கு இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் ஹெவி ஒர்க்லாம் செய்யாமல் கொஞ்சம் அப்படியே நார்மலாக இருந்துட்டு போனீங்கன்னா உங்களாலேயே அதை வந்து காப்பாற்றிக்க முடியும். அடுத்து நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருக்குமே பாசிட்டிவ் வர நான் இது பண்ணுறேன், ப்ரேயர் பண்ணுறேன். எனக்குமே எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. டியூ டேட்டும் கொடுத்துட்டே இருக்கிறாங்க, ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டேட்டு கொடுக்குறாங்க. எல்லாருமே பயங்காட்டுறது தான். ஹெவி பெயினாக இருக்கும். அது வந்து நம்ம அனுசரித்து தான் போய் ஆகணும். ஏன்னா பெயின் வந்து அனுபவிச்சா மட்டும்தான் அது ஒரு தாயாக முடியும். அது வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் வந்து எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, எந்த அளவுக்கு பெயின் இருக்கும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு பெயின் இருக்குன்னு மட்டும் எல்லாரும் தாயானவங்க எல்லாரும் என்கிட்ட சொல்ல சொல்ல எனக்கு இப்போவே பயம் எடுத்துக்கிச்சு. அதே மாதிரி மந்த்து கூட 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 நமக்கு ஒரு சொந்தம் வரப்போகுது அப்படின்றது ஒரு சந்தோஷம் எப்போவுமே மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து மூமெண்ட் வந்து உங்களுக்கு எதாவது தெரிஞ்சு அப்படியே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்து மூமெண்ட் தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் உங்கள் பக்கத்தில் இருக்க ஜிஹெச்சோ இல்லை பிஹெச்லேயோ போய் பாருங்கள். மூமெண்ட் தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறாதீங்க கேர்லெஸ்ஸாக.
ஒரு 2 இயர்ஸ் இல்லை 3 இயர்ஸ் 3 ஹவர்ஸ் தான். இல்லைன்னா அதுக்குள்ளே வந்து மூமெண்ட் தெரியலன்னா ஒரு சில்லுன்னு சுடு தண்ணி குடிச்சு பாருங்க. சி சுடு தண்ணி, சில்லுன்னு சூடு வாட்டர் குடிச்சு பாருங்க. இல்லைன்னா ஐஸ் வாட்டர் குடிச்சு பாருங்க. அப்படி குடிச்சு பார்த்துட்டு மூமெண்ட் தெரியலன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்துருங்க. நான் வந்து 6 மந்த்தாக இருக்கக்குள்ளே எனக்கு நல்லா மூமெண்ட் தெரிஞ்சிருந்துச்சு. பார்த்தா 2 டேஸ் வந்து மூமெண்ட்டே தெரியல. என்ன அப்படி எனக்கு வந்து மூமெண்ட் வந்து நல்லா தெரியிற அளவுக்கு இருந்தது, ஆனால் தெரியாத போயிடுச்சு. அடுத்து நான் வந்து நல்லா சுடு தண்ணி குடிச்சு பார்த்தா அப்பயுமே மூமெண்ட் தெரியல. நல்லா ஃப்ரிட்ஜ் வாட்ரு, ஐஸ் வாட்ரு அப்படி குடிச்சேன், அப்பயுமே மூமெண்ட் எதுவுமே தெரியல. அடுத்ததான் நான் போயிட்டு ஜிஹெச்சில் போய் பிஹெச்சில் போய் செக்கப் போனேனே, இந்த மாதிரி மூமெண்ட் தெரியல அப்படின்னு. அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, தண்ணி வந்து அதிகமாக இருக்குது, அதனால தான் வந்து மூமெண்ட் தெரியாத தண்ணியில் வந்து அப்படியே இருக்குது அப்படின்ட்டாங்க. தண்ணியோட லெவல் வந்து கம்மியாக இருந்ததுன்னா நம்ம ஏதாவது இன்ஜெக்ஷன் போட்டோ இல்லை மாத்திரை கொடுத்தோ வந்து தண்ணியோட லெவல் வந்து அதிகமாக்கிடலாம். ஆனால் வந்து தண்ணி லெவல் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம தான் கரெக்டாக எக்ஸசைஸ்லாம் செஞ்சு நம்ம வந்து உடம்பு வந்து ஹெல்த்தியாக வச்சுருந்தா தண்ணி அளவு வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ண தயாராக தான் இருக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.